இந்த இனிய விழாவிலே பங்கேற்பதற்கு ஒரு வாய்ப்பை அளித்த என்னுடைய அன்பு சகோதரர் தங்கர் பச்சான் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திரைப்படத்தை பற்றிய செய்திகளை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல இருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய இனிய மாலை வணக்கம். மேடையில் நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து பல பேர் மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர்கள். இவங்க எல்லாருடைய பேரையும் நான் சொன்னால் அதுக்கே டைம் கம்மியாகிடும். அதனால் மேடையில் இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். பொதுவாக இந்த டீசர்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பாடலை பார்த்தீங்க. பார்க்கும்போது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் ஒரு பானையும் ருசிக்கக்கூடிய வாய்ப்பு சீமானுக்கும் எனக்கும் அன்பு நண்பர் சிநேகனுக்கும் கிடைச்சது நேற்று. ஒரு புதுமுக இயக்குனர் தன்னுடைய படைப்பில் வந்து இந்த அளவுக்கு ஒரு நேர்மையான படைப்பாக தன்னுடைய படைப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய விஷயம். அந்த விஷயத்துல வந்து சிவபிரகாஷ் இயக்குனர் அவர்களை நிச்சயமாக பாராட்டியாக வேண்டும். அவர் இப்படியெல்லாம் சிந்திச்சதுல வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் வந்து பாலுமகேந்திராவுடைய பட்டறையிலே தயாரானவர். அதை வந்து படம் பூரா பார்க்க முடியுது. இது வந்து ஒரு மிக சீரியஸான படம். அதனால சிவபிரகாஷும் சீரியஸாக தான் இருப்பார் அப்படின்னு நினைச்சேன் நான். ஆனால் அவர் ஒரு சின்ன குறும்புக்காரர் அப்படின்றது இந்த படத்தினுடைய டைட்டிலை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. தங்கர் பச்சானுடைய மகனான விஜித் பச்சானை வந்து கதாநாயகனாக அறிமுகம் செய்தவர் அவங்க அப்பாவுடைய குணத்தை படத்தினுடைய டைட்டிலாக வச்சிருக்கார். வெறும் பேரன்பும் பெருங்கோபம் கொண்டவர் தான் தங்கர் பச்சான். அவரோடு நல்லா நெருங்கி பழகியவர்களுக்கு அது தெரியும். அவரை பொறுத்த வரைக்கும் அன்பு காட்டுறதுல அவருக்கு நிகர் அவர் தான். கோபம்னாலும் இதே இதே இந்த அரங்கிலேயே கூட பல முறை அவர் வெடித்து சிதறியதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கோபத்தை வந்து காட்டக்கூடிய ஒரு மனிதர் அவர். இந்த படம் ரொம்ப ஒரு வித்தியாசமான படைப்பாக வந்திருக்கிறது. சில சமயம் வந்து நாம ஒரு கணக்கு போடுவோம், காலம் அந்த கணக்கை மாற்றும். ஆக்சுவலா விஜித் பச்சானை வந்து தங்கர் பச்சான் தான் அறிமுகப்படுத்துவதாக இருந்தார் அவர் ஒரு படத்துல. ஆனா காலம் அதை மாற்றி இந்த படத்திலே அவர் அறிமுகம் செய்ய வைத்திருக்கிறது. அதுவே விஜித் பச்சானுடைய முதல் வெற்றியாக நான் பார்க்கிறேன்.
ஒரு புதுமுக நடிகருக்கு இப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு அமையறது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் தங்கர் பச்சானுடைய அருந்தவ புதல்வர். ஏன்னா இது மாதிரி படத்துல தான் முதல் படத்துக்கே வந்து ஒரு கடுமையான உழைப்பு தேவைப்பட்டது இந்த படத்துல. அதை வந்து முழுமையாக அவர் செலுத்தியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துல கதாநாயகன் நடித்த ஷாலியும் மிகச்சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த இந்த புதுமுக நடிகர்களை பொறுத்த வரைக்கும், நடிகர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கதாபாத்திரம் இருக்க அது வந்து உங்களை ஈர்க்க வேண்டும். அப்பதான் இந்த புதுமுகங்கள் வந்து உங்களுடைய மனதிலே பதிவாகும். இப்ப பாண்டியனை வந்து மண்வாசன் படத்துல பாரதி ராஜா ஒப்பந்தம் செய்த போது நான் எந்த அளவு மிரண்டு போனேன் அப்படின்றத பத்தி இங்க இருக்கிற பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா அதை பத்தி நான் பல முறை பேசியிருக்கேன், அதனால திரும்ப அதை பேச விரும்பல. ஏன்னா ஒரு வளையல் கடையில இருந்த பையன் பாண்டியன் கடால் ஒரு முறை பார்க்கிறார், பார்த்த உடனே இந்த பையனை கதாநாயகனா போடுறான்றார். அதுதான் என்னுடைய முதல் படம். யோசிச்சு பாருங்க, தொடர்ந்து படங்கள்லாம் எடுக்கணுன்ற கனவுலாம் போயிடுமோ அப்படின்னு நினைச்சேன் நான். ஆனால் அப்படிப்பட்ட பாண்டியன் அதற்கு பின்னாலே எண்பத்தைந்து படங்களிலே கதாநாயகன் நடித்தான் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் அந்த படத்திலே ஏற்று அவர் பாண்டியன் ஏற்றிருந்த வீரன் என்ற கதாபாத்திரம். அந்த வீரன் அப்படியே ஜனங்க மத்தியில் போய் பளிச்சுன்னு ஒட்டிட்டார். அதன் காரணமாக தான் பாண்டியன் அந்த அளவுக்கு வெற்றி பெற முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை இந்த படத்துல வந்து விஜய் பச்சனுக்கு வந்து உருவாக்கி கொடுத்திருக்கிறார் இந்த படத்தின் இயக்குனர். அதுதான் முக்கியமான விஷயம். இது எல்லாத்துக்கும் மேல இந்த படத்துக்கு வந்து யார் இருந்தா சரியா இருக்கும் அப்படின்ட்டு மிக சரியாக நல்ல நல்ல நடிகர்களை தேர்ந்தெடுத்து போட்டிருக்காரு. ஒரு பக்கம் மைம் கோபி, இன்னொரு பக்கம் அருள்தாஸ் என்று என்னுடைய நண்பர்கள் பல பேர் இந்த படத்துல ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய குருநாதரை போலவே இளையராஜாவை இந்த படத்துக்கு கொண்டு வந்தார் பாருங்க. அது இன்னொரு புத்திசாலித்தனமான செய்தி. அவர் வந்து இளையராஜா வந்து ஒரு படத்துக்கு வந்து எப்படி உயிரூட்டுவார் அப்படின்றத காலம் காலமாக நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பணியை இந்த படத்திலையும் அவர் செய்திருக்கிறார். நிஜமாக ஒரு நிறைவான படமாக வந்து வந்திருக்கு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.